அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்க, வேண்டுதல் உடனே பலிக்க இப்படி வழிபாடு செய்யுங்க அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாடை பல பக்தர்கள் அவங்க வீட்டிலையும் கோயில்லையும் போய் செய்து பலனடைந்திருக்காங்க. அதே போல நீங்க இந்த வழிபாடுகளை செய்தால் நீங்க நினைத்தது நூறு சதவீதம் நடக்குங்க. ஏன்னா நம்பிக்கையோட முழு மனதார நம்ம வந்து ஒவ்வொரு வழிபாடையும் நம்ம செய்யணும். ஏன்னா இப்ப இந்த மாதம் பாத்தீங்கன்னா புது மாதமாக நம்ம நினைக்கிற தை பிறந்தால் வழி பிறக்கும் அந்த மாதத்துல நம்ம இருக்கிறோம். இந்த மாதங்கள்ல பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள்லாம் வர இருக்குது. தைப்பூசம் இருக்குங்க, அப்புறம் வந்து சஷ்டி இருக்கு, தை மாசத்துல வர கார்த்திகை, இது அனைத்துமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். நீங்க இப்ப வந்து திருச்செந்தூர் முருகரை நினைத்து இல்ல உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டிலேயே நீங்க எளிய முறையில வழிபாடு செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட கஷ்டங்கள்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு வேண்டுதல் பண்ணும் பொழுது நம்மளோட கஷ்டங்கள்லாம் விலகிரும். ஏன்னா நம்ம கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்வோம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே அதே கடவுளை நம்ம தீப ஒளியில நிறுத்தி மனதார மன திருப்தியோட எளிமையான முறையில நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யலாங்க. கஷ்டங்கள் எதுலையுமே வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள்லேருந்து விடுபற பல திருப்பங்கள் நம்மளுக்கு வர திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க இந்த வழிபாடை உங்க வீட்டிலேயே நீங்க செய்யலாம். ஏன்னா மனிதரா பிறந்த ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட திதி, நட்சத்திரம், ராசியில் பிறந்தவங்களாதான் நம்ம எல்லாம் இருப்போம். ஆனா அவங்களுடைய பிறந்த நாள், அந்த அவங்க அந்த பிறந்த மாதம், அந்த திதி, இந்த நாட்கள்ல நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதுவும் இப்ப நம்மளோட வீடியோ தொகுப்புல பாத்தீங்கன்னா பல பக்தர்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, திருமண தடைகள்லாம் வந்து சரியாயிட்டு என் பையனுக்கு பொண்ணுக்கு மிக விரைவில் வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பல பக்தர்கள் வந்து நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதே போல வந்து குழந்தை பேருக்கும் வந்து எனக்கு வந்து ஒன்பது வருடம் எட்டு வருடமா குழந்தை இல்லை அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஆனா நீங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல சொல்ற முறைப்படி நீங்க உங்க வீட்லயே உங்க வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க செய்யலாம். செய்துட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகப்பெருமானுடைய சன்னதியில போய் நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்துட்டு வரலாம். ஏன்னா எப்பொழுதுமே வந்து இப்ப எந்த தெய்வமும் வந்து என்ன என்னோட சன்னதியில வந்து வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்களுடைய சன்னதியில போய் போய் வழிபாடு செய்துட்டு வரையில அங்க உள்ள அனைத்து சக்திகளுமே நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். இப்போ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நீங்க அந்த பிரார்த்தனையை உங்க வீட்டு தீப ஒளியில நீங்க செய்து வழிபாடு செய்யலாம். இப்ப குழந்தை பேரு இல்லை அப்படின்றவங்க கட்டாயம் நீங்க வந்து சஷ்டி விரதத்தை நீங்க கடைபிடிங்க. ஏன்னா சஷ்டி விரதத்தை நீங்க தொடர்ச்சியா கடைபிடித்து நீங்க வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பேரு நிச்சயம்ங்க. அதற்காக நீங்க டாக்டரையும் பார்க்கணும், அவங்களோட ஆலோசனையும் நீங்க எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடவுள் நம்பிக்கை வழிபாடையும் நீங்க கைவிட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரிந்த கடவுள் மருத்துவர், தெரியாத கடவுள் நம்மளுடைய முருகப்பெருமான். மனித ரூபத்துல வந்துதான் நம்மளுக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பாரு. அதனால குழந்தை பேருக்காக நீங்க வந்து வழிபாடு செய்றீங்கன்னா கட்டாயம் திருச்செந்தூர் முருகரை மனதார நினைங்க. இல்ல உங்களுக்கு பிடித்த ம முருகப்பெருமான மனதார நினைத்து சஷ்டி விரதத்தை நீங்க கடைபிடிங்க. சஷ்டி விரதத்தை நீங்க கடைபிடிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்க வீட்டிலேயே வந்து சட்கோணம் போட்டு அதுல ஆறு தீபம் ஏத்துங்க. சஷ்டி அன்னைக்கு நெய் தீபம் ஏத்துங்க. நெய் தீபம் ஏத்தி நீங்க முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி படிங்க. கந்த சஷ்டியை நீங்க வந்து பொறுமையா நிதானமா அந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு நீங்க சஷ்டி அன்னைக்கு நீங்க வந்து கந்த சஷ்டியை படிச்சுட்டு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனாலும் சிறப்பு. எனக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்கனால என்னால விரதம் இருக்க முடியாது அப்படின்னீங்கன்னா அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் நீங்க சாப்பிட்டு சஷ்டி அன்னைக்கு இந்த விரத முறைகளை நீங்க கடைபிடித்துட்டு வாங்க. கண்டிப்பா குழந்தை பேரு நிச்சயங்க. அதே போல நம்ம சஷ்டிக்கு வந்து குழந்தை பேரு கிடைக்க மட்டும்தான் நம்ம விரதம் இருக்கணுமா அப்படின்னு இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலையும் நீங்க சஷ்டி அன்னைக்கும் நீங்க செய்யலாம். கீர்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கும் நீங்க உங்க வீட்டுல இந்த வழிபாடு செய்யலாம். அதே போல செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்களே பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை உங்க வீட்டு பூஜை நீங்க சட்கோணம் வரைந்து ஆறு தீபம் ஏத்தியுமே நீங்க வழிபாடு செய்து நம்ம முருகப்பெருமான மனதார நினைத்து நீங்க வேண்டுங்க. அதே போல வேண்டிட்டு உங்களுக்கு மாலை நேரத்துல நேரம் இருந்தா பக்கத்துல உள்ள முருகப்பெருமானுடைய சன்னதியில போய் தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு வாரம் உங்க வீட்டுல வழிபாடு பண்ணல அங்க ஒரு தீபத்தை, அதாவது நெய் தீபம் இல்ல எந்த எண்ணெயிலையாவது நீங்க அவருடைய சன்னதியில ஒரு தீபம் போட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நூறு சதவீதம் நீங்க வேண்டியது கட்டாயம் கிடைக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகரை நினைத்து வேண்டினால் நூறு சதவீதம் கிடைக்கும். அனைத்து முருகப்பெருமானும் உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதலை நூறு சதவீதம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, பல பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கோம், எங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றம் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திருச்செந்தூருக்கு போய் நீங்க வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏன்னா இப்ப வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து நம்மளுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் இல்லை, ஆனா அங்க போய் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம மத்தவங்கள்ட்ட பேசக்கூடாது. முருகப்பெருமான மனதார நினைத்து அந்த கொடிமரத்திட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த வேண்டுதலையும் நீங்க வந்து மத்தவங்கள்ட்ட போய் பேசாதீங்க. நீங்க போய் அங்க முருகப்பெருமான் நினைத்துட்டு கொடிமரத்திட்ட அமர்ந்து கொடிமரத்திட்ட பேசிட்டு வாங்க. நான் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்துட்டு வந்தேன், எனக்கு அடுத்த வருஷத்துல எனக்கு முருகப்பெருமான் வந்து அவரு மாதிரியே எனக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை வாரிசை எனக்கு அந்த முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படின்னு மட்டும் நீங்க வேண்டிட்டு வாங்க. அதே போல பாத்தீங்கன்னா திருமண தடை உள்ளவங்களும் அங்க உட்கார்ந்து வேண்டிட்டு வாங்க.
அதுவும் திருமண தடை உள்ளவங்க பாத்தீங்கன்னா அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு மஞ்சள்ல ஒரு மஞ்சள் கயிறு கோர்த்து நீங்க கட்டி விட்டுட்டு வாங்க. மஞ்சள் கயிறுல மஞ்சள் கிழங்கு வந்து கட்டிட்டு அங்க வந்து நீங்க அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதுல கட்டி விட்டுட்டு வாங்க. நீங்க வந்துட்டு எந்த விஷயம் நடக்கணுமோ அது நடந்துருச்சுன்னே அந்த கொடிமரத்திட்ட உட்கார்ந்து பேசி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வாங்க. நூறு சதவீதம் கட்டாயம் நீங்க வேண்டிய வேண்டுதல் அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா நீங்க திருச்செந்தூர் முருகரை தரிசனம் அவருடைய சன்னதியில போய் நீங்க எந்த வேண்டுதலை வைத்து நீங்க வேண்டிட்டு வரீங்களோ, நான் அடிச்சு சொல்றேன், நூறு சதவீதம் அவர் கட்டாயமா உங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்யுங்க. எப்பொழுதுமே திருச்செந்தூர் முருகர் உங்களை அனைவருக்குமே உறுதுணையா இருப்பார். அவருடைய அருள் நம்ம எல்லாருக்குமே எப்பொழுதுமே பரிபூர்ணமா நிலைத்திருக்கும், நிறைஞ்சிருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.